இந்த ரமலான் என்பது நன்மையின் கடல். அதை நாம் எப்படி பயன்படுத்தப் போகின்றோம்? விலை மதிப்புள்ள நிஅமத்துகளை, அருட்கொடைகளை, பொக்கிஷங்களை, சிறப்புகளை அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்திலே வைத்திருக்கிறான். இதுக்குள்ளே அல்லாஹ் செய்கிற நிஅமத்துகளை, அருட்கொடைகளை அளக்க முடியாது. அவ்வளோக்கும் சிறப்புகளும் நிஅமத்துகளும் அடங்கியிருக்குது. அந்த நிஅமத்துகளை மட்டிட சரி முடியாது. இந்த ரமலான் இந்த உம்மத்திற்கு கிடைத்த பெரியொரு பொக்கிஷம். இந்த ரமலான் இந்த உம்மத்திற்கு அந்தஸ்தை உயர்த்தி கொடுக்கக்கூடியதா இருக்குது. போன ரமலானை விட இந்த ரமலானை அடைந்திருப்பவர் மலக்குகள் யாரை பார்த்து பெருமை அடைகிறார்கள் என்று தெரியுமா? ஒரு மனிதர் ஐம்பத்தஞ்சு ரமலானை அடைந்திருக்கிறார். ஒரு மனிதர் எழுபத்தெட்டு ரமலானை பயன்படுத்தியிருக்கிறார். மலக்குகள் இதை வைத்துத்தான் திணைக்கிறார்கள் ஒருவரின் அந்தஸ்து உயர்வு. சொல்லப்போனா துன்யாவின் பாஷையில ஒரு மனிதனுக்கு நாற்பது கடை இருக்கு, இன்னொருத்தருக்கு எழுபத்தெட்டு ஹோட்டல் இருக்குது என்று சொல்வோமே. இப்படி சொல்கின்ற போது அந்தஸ்து உயர்கிறது. இதை போன்று மலக்குகள் யாரை உயர்வாக கருதுகிறார்கள் என்றால், யார் எத்தனை ரமலானை பயன்படுத்தியிருக்கிறார்களோ, எத்தனை ரமலானை பெற்றிருக்கிறார்களோ அதை கவனித்து உயரும். அல்லாஹு தஆலா நிறைய ரமலான அடைகிற பாக்கியத்தை நசீபாக்கி வைப்பானாக. அருமையான பேரன்பு பெருமக்களே, எந்த அமல்களுக்கும் இல்லாத சிறப்பு இந்த ரமலானுக்கு இருக்கிறது, இந்த நோன்பிற்கு இருக்கிறது. சில அமல்களுக்கு ஒன்றுக்கு பத்தாக அல்லாஹ் கொடுப்பான். வமன் ஜா பில் ஹசனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. ஒன்றுக்கு பத்து நன்மை, ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை ஓதினா. சில நன்மைகள் இருக்கிறது ஒன்றுக்கு எழுபதாக கிடைக்கும், சில நன்மைகள் இருக்குது ஒன்றுக்கு எழுநூறாக கிடைக்கும், சில நன்மைகள் இருக்குது ஒன்று செய்தால் ஏழா ஏழாயிரமாக கிடைக்கும், சில நன்மைகள் இருக்குது ஒன்றுக்கு ஏழு லட்சமாக கிடைக்கும். நோன்பு இதில் எந்த வகை? ஒன்றுக்கு பத்தா, எழுபதா, ஏழு ஏழாயிரமா, ஏழு லட்சமா? இல்லை. நோன்பிற்கு கூலி அல்லாஹ் சொல்கிறான், நானே கூலி. அஸ்ஸௌமுலி வ அன அஜ்ஸி பிஹி. நோன்பை போன்று ஒரு மனிதனுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய உலகத்திலே எதுவும் இல்லை.
அருமையான பேரன்பு பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்கிறாங்க, அஸ்ஸௌமு ஜுன்னா, இந்த நோன்பு ஒரு கேடயம் என்கிறார்கள். போர்க்காலத்திலே கேடயம் வைத்து கொள்கிற ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு உறுதி, எதிரிகளை கேடயத்தால் தடுத்து கொள்வான். நோன்பை பற்றி நாயகம் மன்னவர்கள் சொல்கிற போது, இது இவனுக்கும் நரகத்திற்கும் இடையில் உள்ள ஒரு கேடயம். நோன்பாளிகளை இந்த ஷைத்தானால தொடவே முடியாது. பாவத்திலிருந்து ஒரு மனிதனை தடுக்கிற ஒரு கேடயம் என்று பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த நோன்பை குறித்து பேசுகிறார்கள். அடுத்தது மொத்த பொறுமையும் சேர்த்து இந்த நோன்புக்குள்ளே அல்லாஹ் வைத்திருக்கிறான். சபர், சபரில் பல வகை இருக்கிறது. இந்த துனியாவிலே சபரில் தான் இந்த துனியாவே பொறுமையிலே தான் ஓடிக்கொண்டிருக்கிறது இல்லையா? பொறுமை மட்டும் இல்லை என்று சொன்னா வீட்டில் ஒரு ஆண் மகன் மனைவியோடு வாழ்வானா? ஒரு மனைவி இந்த ஒரு மனுஷனோட வாழ்ந்திடுவானா? அவ்வளோ பிரச்சனைகளும் சமூகத்திலும் குடும்பத்திலும். இந்த பொறுமை, சபருன் அலத்தா, சபருன் அலல் மாசியா, சபருன் அலல் அக்தார், மூன்று சபருகளும் சேர்ந்தது தான் நோன்பு. சபருன் அலத்தா, வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டுமானால் பொறுமை வேண்டும். தொழுகிறோம், தொழுகைக்கு பொறுமை இல்லாம தொழுகை கூடுமா? நமக்கு நினைத்த நேரம் தொழ முடியாது. தொழுகைக்கு பொறுமை தேவை, நோன்பிற்கு பொறுமை தேவை, ஜக்காத்திற்கு பொறுமை தேவை, ஹஜ்ஜிற்கு பொறுமை தேவை. மொத்த பொறுமையும் இந்த ஹஜ்ஜிலே இருக்கிறது. அப்ப வணக்க வழிபாட்டிற்கு பொறுமை தேவைப்படுகிறது. அடுத்தது மாசியத், சப்ருன் அலல் மாசியா, பாவத்திலிருந்து பாதுகாப்பை பெறுவதற்கு பொறுமை தேவை. பாவங்கள் கொட்டி கிடக்கின்றது. நாங்கள் கொஞ்சம் லேசா அசைந்து விட்டால் பாவத்திலே விழுந்து விடுவோம். அந்த அளவிற்கு இந்த உலகம் முழுக்க பாவம் நிறைந்து கிடக்கின்றன. அதாவது பாவத்திலிருந்து நீங்குவதற்கு பொறுமை தேவை. அடுத்தது அக்தார், கலாகதிர்கள், விதிகள். எங்க பார்த்தாலும் ஃபித்னாக்களும் சோதனைகளும் நிறைந்த காலம். ஒரு பக்கம் சோதனை பிள்ளையால் ஏற்படுகிறது, பக்கத்து வீட்டால் ஏற்படுகிறது, பொருளாதாரத்தால் ஏற்படுகிறது, சமூகத்தால் ஏற்படுகிறது, அரசியல் சூழ்ச்சியால் ஏற்படுகிறது. இவ்வளவுலையும் ஒரு மனிதன் பொறுமையாக இருக்கிறானே, இது எல்லா பொறுமையும் நோன்புக்குள்ளே இருக்கிறது.
அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா யுவஃபஸ் சாபிரூன் அஜ்ருஹும் பிகைரி ஹிசாப். பொறுமையாளிகளுக்கு கணக்கில்லாத கூலி. வேற எல்லாத்துக்கும் கணக்கு இருக்கும். குர்ஆனில் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மைகளை கொடுக்கிறான். கணக்கே இல்லாத கூலி எதற்கென்றால் அல்லாஹ் பொறுமைக்கு வைத்திருக்கிறான். நோன்பு முழுக்க பொறுமை. காலை முதல் மாலை வரை ஒரு அடியான் பொறுமையோடு இருக்கிறான். அல்லாஹ் பாவங்களை நீக்கிற ஆற்றலை இந்த நோன்பிற்குள்ளே வைத்திருக்கிறான். இந்த நோன்புக்கு இருக்கிறது. பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நாளை நரக நெருப்பை அணைக்கிற ஆற்றல் இந்த நோன்புக்கு இருக்கிறது என்றார்கள். அஸ்ஸௌமு யுத்ஃபியு நார ஜஹன்னம். நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் சிஃபாரிசு செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்று தெரியுமா? நாளை மறுமையில் ரெண்டே ரெண்டு தான், ரமலான், குர்ஆன். ரமலானிலே குர்ஆன் இறங்கியது. குர்ஆனும் ரமலானும் அல்லாஹ்விடத்திலே சிஃபாரிசு செய்யும், பரிந்துரை செய்யும். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எனக்காக வேண்டியே நோன்பு வைத்தான், எனக்காக வேண்டியே குர்ஆன் ஓதினான், உன்னுடைய கலாமை ஓதினான், உனக்காக நோன்பு நோற்றான், அதனால் இவனுக்கு நீ சுவர்க்கத்தை கொடு என்று பரிந்துரை செய்யும், சிஃபாரிசு செய்யும். பரிந்துரை செய்கிற ஆற்றல் அதற்கு இருக்கிறது, அதற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். சொர்க்கம் தொழுகைக்கென தனி ஒரு சொர்க்கம் இல்லை, ஜக்காத்துக்கென தனி ஒரு சொர்க்கம் இல்லை. சொர்க்கங்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் தாருஸ்ஸலாம், ஜன்னாத்தின் அதன், ஜன்னத்துன் மஅவா, ஜ தாருல் தாருல் ஹுல்த், தாருல் ஹயவான், தாருல் மகாம், ஜன்னாத்தின் நயீம், இப்படி நிறைய சொர்க்கங்கள் இருப்பதற்கு காண அல்லாஹ் இந்த நோன்பாளிக்கெண்டே ஒரு சொர்க்கத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறான், ரையான் என்று. இந்த சொர்க்கத்திலே நோன்பாளிகள் மாத்திரம் மட்டும்தான் நுழைவார்கள். அவ்வளோக்கும் அந்தஸ்தை வைத்திருக்கிறான் நோன்பாளிக்கண்டு. அருமையான பேரன்பு பெருமக்களே, கடைசியாக ஒரு முக்கியமான ஒரு துஆவை சொல்லித் தருகிறேன். வாழ்க்கையில் எடுத்து நடங்க, இதை வாழ்நாளில் அமலுக்காக எடுத்து கொள்ளுங்கள். அருமையான ஒரு சலவாத், அருமையான ஒரு துஆ. ஜும்மா அன்று அசர்லிருந்து மஹ்ரிப்குள்ள, மற்ற நேரத்திலும் ஓதலாம், நன்மையுண்டு. ஹதீஸில் வருகிறது அசர்லிருந்து மஹ்ரிப்குள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அப்திக வ நபியிக வ ரசூலிகல் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம்.
எவ்வளோ சிறப்பு தெரியுமா? எண்பது தடவை ஓதினால் எண்பது ஆண்டு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. சுபஹானல்லாஹ். ஓதிக்கோங்க. இந்த நன்மையுடைய வாயில நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அத்துணை பேர்களுக்கும் நசீபாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. வாஹிர தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.